Hi, welcome to Sweety Fashion. So இப்போ நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பெஷலான கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். ஸோ என்ன அந்த ஸ்பெஷலான கலெக்ஷன்னா, காதி காட்டனில் வித் உங்களுக்கு heavy embroidering with heavy lace பார்டர்ல உங்களுக்கு புது கலெக்ஷன்ஸ் நம்ம எடுத்துட்டு வந்திருக்கோம். ஸோ செம்ம சூப்பராக இருக்கும் வியர் பண்ணிக்க. ஸோ நல்ல ட்ரெண்டியாகவும் இருக்கும் உங்களுக்கு. தென் காட்டன் மாதிரியும் ஃபீலாக இருக்காது. ஸோ வியர் பண்ணிக்க ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸோ லுக் வைஸ் பார்த்தீங்கன்னா நல்லாவே ட்ரெண்டிங்காக இருக்கும். ஸோ ஒவ்வொரு சாரியாக பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற saree பார்த்தீங்கன்னா, ஸோ ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு saree, சூப்பர்பான ஒரு க்ரீன் கலர்ல உங்களுக்கு white colour lace border with embroidery கொடுத்துருக்காங்க. ஸோ பாருங்க, எம்ப்ராய்டரிங் பாருங்க, நல்லா ஹெவி எம்ப்ராய்டரிங் செம்மையா இருக்கு. And lace border also heavy பார்டரா இருக்கு. ஸோ ரொம்ப ப்ரிட்டியா இருக்கும் நீங்க வியர் பண்ணீங்கன்னா. ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளீட் எடுத்து டவுன் சைடு வந்துடும், இது அப்பர் சைடு வந்துடும். ஸோ பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு கிராண்டான saree, very very pretty and new collection. மார்க்கெட்லேயே நாம தான் எடுத்துட்டு வந்திருக்கிறோம். So it's super super collection. And one more beautiful பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிங்க் கலர்ல வந்திருக்கும். ஸோ எம்ப்ராய்டரிங் எல்லாம் நல்லா நீட்டாக இருக்கு. அண்ட் இன் this பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரன்னிங் பிளவுஸ் வந்துடும் பிங்க் கலர்லேயே. ஸோ நீங்கள் ஒயிட் கலர் பிளவுஸ் மேட்ச் பண்ணீங்கன்னா ரொம்ப ரொம்ப க்யூட்டாக இருக்கும். ஸோ செம்ம சாஃப்ட் அண்ட் கம்ஃபர்டபுளாக இருக்கும் வியர் பண்ணிக்க. Beautiful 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 saree. So இந்த saree price பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 499 மட்டுமே. டூ saree purchase பண்ணிக்கிட்டிங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங் வந்துடும். ஸோ சூப்பராக கம்ஃபர்டபுளாக இருக்கும் உங்களுக்கு வியர் பண்ணிக்க. பிடிச்சிருந்தா ஜஸ்ட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த கலரெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு லைட் ஷேட் தாங்க, லைட்டான ப்ளூ ஷேட், வெரி பிரிட்டி, நல்லா ஹெவி. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வாவ், செம்ம சூப்பர் கலருங்க. இது மட்டுமே ரொம்ப சூப்பராக இருக்குது. நல்ல ஒரு பிஸ்தா க்ரீன் கலர். ஸோ ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும் உங்களுக்கு வியர் பண்ணிக்க. சேம் பேட்டர்ன் தான், பட் கலர் மட்டும் சேஞ்சஸாக இருக்குது. ஸோ அதனால எல்லா சாரியுமே ஓப்பன் பண்ணி உங்களுக்கு ஷோ பண்ண முடியல. ஸோ வெரி பிரிட்டி saree. பிடிச்சிருந்தா ஜஸ்ட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் நெக்ஸ்ட் இன் this பார்த்தீங்கன்னா பிளாக் கிடையாது, ஆக்சுவலி காஃபி ப்ரௌன். ஸோ நீங்கள் பிளாக் மாதிரியே வியர் பண்ணணும்னு இருந்தீங்கன்னா நீங்கள் இந்த saree choose பண்ணிக்கலாம். ரொம்ப சூப்பரான ஒரு காஃபி ப்ரௌன் கலர், நல்லா ஒயிட் கலர் ப்ளவுஸ் மேட்ச் பண்ணிக்கலாம். ஸோ எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர் ப்ளவுஸ் மேட்ச் பண்ணீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு ப்ரிட்டியான சாரியாக இருக்கும், ஓகேங்களா? And the next one more beautiful saree, royal blue. Wow, very very ப்ரிட்டியாக இருக்குது இல்லைங்களா? Royal blue also very pretty. So எல்லா சாரீஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒயிட் கலர் எம்ப்ராய்டரிங், தென் பார்த்தீங்கன்னா அந்த லேஸ் பார்டர் கான்செப்ட் கொடுத்துருக்காங்களா, செம்மையாக இருக்குது. And one more beautiful wine shade, purple with wine shade. So இதுவும் ரொம்ப சூப்பராக இருக்குது. பியூட்டிஃபுல் கலர், டக்குன்னு சோல்ட் அவுட் ஆகிற ஒரு colour shade in the saree also. Price just 499. Two saree purchase பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் வந்துடும். நல்லா ஹெவி லேஸ் பார்டர் ஒர்க்கில் வித் எம்ப்ராய்டரிங்கில். இந்த கலரும் ஒரு கலர் பியூட்டிஃபுல்லான பர்பிள் அண்ட் ப்ளூ ஷேடில், ராயல் ப்ளூ ஷேடில் dual shade, very very pretty saree. Just 499. Two saree purchase பண்ணிக்கிட்டீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங் வந்துடும். எந்த saree பிடிச்சிருக்கோ அந்த சாரியை ஜஸ்ட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நியூவாக வீடியோ பார்க்குறீங்க, ப்ளீஸ் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் நிறைய வியூவர்ஸ்க்கு ரெஃபர் ஆகும். கலெக்ஷன் 150லேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. Thank you, thank you for watching our video.